எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 28ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ Tamil test batch old book Tamil வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு டிசம்பர் 29ஆம் தேதி வந்து ஓல்டு தமிழ் பேட்ச் ஆனது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 250. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, சாரி 250 கிடையாது, 200 ருபி. நியூ புக் தான் வந்து 250ன்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த நியூ புக் பேட்ச் நேற்று தான் வந்து ஸ்டார்ட் ஆனது. இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுறது, அதாவது நாளைக்கு வந்து ஓல்டு புக் தமிழ் ஸ்டார்ட் ஆகுது. இதில் 70+ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 ருபி. இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ வந்து இன்றைக்கான current affairs, அதாவது டிசம்பர் 28ஆம் தேதிக்கான current affairs நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சூரியனை மிக நெருக்கத்தில் கடந்த முதல் விண்கலம் எது? ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே ரீசெண்டாக தான் இந்த கொஸ்டினை பார்த்துருப்போம். அதாவது நாசா அனுப்பிய பார்க்கர் விண்கலம் வந்து சூரியனை மிக நெருக்கத்துல கடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக தான் current affairs பார்த்துருப்போம். இந்த பார்க்கர் விண்கலத்தை நாசா எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 2018ஆம் ஆண்டு லான்ச் பண்ணாங்க. எதுக்காக லான்ச் பண்ணாங்க அப்படின்னா சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக. ஸோ சூரியனை பத்தி ஆய்வு செய்யறதுக்காக தான் 2018ஆம் ஆண்டு பார்க்கரை லான்ச் பண்ணாங்க. இந்த பார்க்கர் பாத்தீங்கன்னா சூரியனை சுத்திட்டு வந்த அந்த மாதிரி லான்ச் பண்ணாங்க. இப்போ ஆதித்யா L1 எப்படி L1 பாயிண்ட்ல நிலைநிறுத்தி சூரியனை ஆய்வு செஞ்சுட்டு வருது. நம்ம இஸ்ரோ அனுப்பிய விண்கலம் தான் ஆதித்யா L1. அதுவும் சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக தான் அனுப்பியிருப்பாங்க. இந்த பார்க்கர் எப்படின்னா வெள்ளி கிரகத்துடைய சுற்றுவட்ட பாதையில நிலைநிறுத்தி சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக. ஏன்னா வெள்ளிங்கிறது சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தானே. ஃபர்ஸ்ட் புதன் இருக்கும், அதுக்கடுத்து வெள்ளி இருக்கும். ஸோ இந்த வெள்ளிங்கிறது சூரியனுக்கு பக்கத்துல இருக்கனால வெள்ளியை சுத்திக்கிட்டே அந்த சூரியனை வந்து ஆய்வு செய்யறதுக்காக தான் பார்க்கரை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த பார்க்கர் வந்து 7 ஆண்டுகளுக்கு ஆய்வு செய்யும் வகையில அனுப்பப்பட்டிருந்தது. இப்போ இந்த பார்க்கர் விண்கலம் பாத்தீங்கன்னா சூரியனுக்கு மிக நெருக்கத்துல சென்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சூரியனை 38 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுல அது கடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கடந்துருச்சு. ஸோ எவ்வளவு லட்சம் கிலோமீட்டர் தொலைவுல? 38 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுல மிக அருகில, சூரியனுக்கு மிக அருகில இந்த பார்க்கர் விண்கலமானது கடந்திருக்கு. ஸோ அப்படி கடக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பார்க்கர் விண்கலத்துடைய வெப்பநிலை அப்படிங்கிறது 1800 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் உயர்ந்ததாக தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு, இந்த மாதிரி சூரியனை மிக நெருக்கத்துல மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் வந்து கடந்ததுங்கிறது இதுதான் முதன்முறை. ஸோ அத்தகைய சாதனையை இந்த பார்க்கர் விண்கலம் வந்து படைச்சிருக்கு. இந்த பார்க்கரை வந்து நாசா தான் அனுப்பியிருக்கு. அமெரிக்காவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தான் லான்ச் பண்ணுச்சு 2018ல. ஸோ 7 ஆண்டுகளுக்கு ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டது.
நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசனா அதாவது நம்ம பார்த்துருப்போம் current affairs ல சீனா பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையத்தை வந்து அமைச்சிட்டு வருது. இப்போ நம்ம இந்தியாவுமே நமக்குன்னு சொந்தமான ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்காக ஒரு முன்னோட்டமாக தான் ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டத்தை வந்து இஸ்ரோ மேற்கொள்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். PSLV C60 rocket மூலமாக ஸ்பேடெக்ஸை வந்து அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ தியாங்காங் அப்படிங்கிற பேர்ல தனி விண்வெளி நிலையத்தை சீனா வந்து அமைச்சிருக்கு. அடுத்து விண்வெளியில அடுத்து வியாழன் கிரகத்தை சுற்றிக்கிட்டே நிலவு ஆய்வு செய்யறதுக்காக யூரோப்பா கிளிப்பர் அப்படிங்கிற விண்கலத்தை வந்து நாசா அனுப்பியிருக்கு. இப்ப எப்படி வெள்ளியை சுத்திக்கிட்டு சூரியன் ஆய்வு செய்யற மாதிரி வியாழனை சுற்றிக்கிட்டு நிலவு ஆய்வு செய்யறதுக்காக யூரோப்பா கிளிப்பரை நாசா அனுப்பியிருக்கு. நெக்ஸ்ட் நாசா மற்றும் இந்தியாவுடைய ஆக்சிம்போ திட்டத்துக்காக பாத்தீங்கன்னா 2 இந்திய வீரர்கள் தேர்வா இருக்காங்க. அதாவது சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்புறதுக்காக இவங்க 2 பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னா பிரசாந்த் பாலகிருஷ்ண நாயர், சுபான்சு சுக்லா, இவங்க 2 பேர் தான் அவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய புறவெளிய ஆய்வு செய்யறதுக்காக புரோபா 3 அப்படிங்கிற விண்கலத்தை வந்து இஸ்ரோ PSLV C59 rocket மூலமாக அனுப்பியிருக்கு. ஸோ நம்ம ரீசனா பார்த்திருப்போம். இதை வந்து ESA அப்படின்னா Europe Space Agency, Europe Space Agency தான் இந்த புரோபா 3 அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ ESA சார்பில் தான், ESA உடைய இந்த செயற்கைக்கோளை தான் PSLV C59 rocket மூலமாக இஸ்ரோ வந்து விண்ணுக்கு அனுப்பியிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் டேஷ் கோடி நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி 100 கோடி. ஸோ அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, ஆதி திராவிட பழங்குடியினத்தை சேர்ந்த இளைஞர்கள் இருக்காங்களே, தொழில் முனைவோர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படிங்கிறது. அதாவது இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இப்போ அவங்க தொழில் தொடங்குறாங்க இல்லை ஏற்கனவே தொழிலை விரிவுபடுத்த விரும்புறாங்க அப்படின்னா இந்த ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்த தொழில் முனைவோர்களுக்கு கடன் உதவி அளிக்கப்படுது. அந்த கடன் உதவிக்கு மானியம் வழங்குறாங்க. மேலும் மீதமுள்ள தொகைக்கான வட்டி மானியமும் அரசு வழங்குறாங்க. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா இது 100 கோடி நிதி ஒதுக்கீட்டுல தான் இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. 2023 to 24ஆம் ஆண்டுல தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுல இப்போ கடன் வங்கிகள்ல போய் கடன் வாங்குறாங்க இந்த திட்டத்தின் கீழ் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் முதலீட்டுக்காக இப்போ 1 லட்சம் வாங்குறாங்க அப்படின்னா அதுல 35% தொகையை வந்து மானியமாக அரசே வழங்கிடுவாங்க. அதாவது 1 லட்சத்துல 35%னா 35,000 ரூபாயை வந்து நம்ம செலுத்த வேண்டியது கிடையாது. அந்த கடன் வாங்கினவங்க செலுத்த வேண்டியது கிடையாது. அரசே மானியமா வழங்கிடுவாங்க. மீதி 65% தொகை இருக்கு இல்லையா, அந்த தொகைக்குரிய கடன் வட்டி இருக்குல்ல, அந்த தொகைக்குரிய வட்டி, அதுல 6% தொகை வட்டி மானியத்தையும் அரசு வழங்கிரும். ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்கீம். ஸோ ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்களை தொழில் முனைவோர்களை மேம்படுத்துவதற்காக தான் இந்த ஸ்கீமை 2023-24 ஆண்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்கணும்னா, இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஆதி திராவிட தொழில் முனைவோருக்கு 160 கோடி ரூபாய் வரைக்கும் மானியம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்கீம் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். ஸோ இந்த அயோத்திதாச குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் எதுக்காகனா, இப்போ நகர்ப்புறங்கள்ல வசிக்கிறாங்களே ஆதி திராவிட, அதாவது ஆதி திராவிடர்கள் வந்து நகர்ப்புறங்கள்ல குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கிறாங்க, ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதிகளில். அந்த குடியிருப்பு பகுதிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு 5 ஆண்டுகள்ல 1000 கோடி ரூபாயில இது செயல்படுத்தப்படுகிறது. ஒரு வருஷம் 200 கோடி, மொத்தமா 5 வருஷத்துக்கு இதை செயல்படுத்துறாங்க. அப்போ 1000 கோடி நிதி ஒதுக்கீட்டுல இந்த திட்டத்தை வந்து அரசு செயல்படுத்துறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்கீம் வந்து தொல்குடி திட்டம். ஸோ தொல்குடி திட்டம் இதுவும் பழங்குடியினருக்கான திட்டம் தான். ஸோ பழங்குடியினர் இருக்காங்களே, அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்குறதுக்காக தான் இந்த தொல்குடி திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்க, இப்போ ரீசெண்டா கூட நம்ம பார்த்திருப்போம், அதாவது PM Janman திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, PM Janman திட்டம், அதாவது ஜன்ஜாதிய ஆதிவாசி நியாய மகா அபியான். ஸோ அதுதான் இந்த ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம், இந்த PM Janman ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம். ஸோ எதுக்காக இதை லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 75 PVTG groups, PVTG அப்படின்னா பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ். இந்த PVTG groups சேர்ந்த அந்த பழங்குடியினர்களுக்கு வந்து அடிப்படை வசதிகளை வழங்குறது, சாலை வசதி, தெருவிளக்குகள், கல்வி வசதி, மின்சார வசதி, இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை வழங்குறதுக்காக தான் 2023ஆம் ஆண்டு மத்திய அரசு வந்து இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க, PM Janman திட்டத்தை. ஸோ அதே மாதிரியான ஒரு மாநில அரசு திட்டம் தான் இந்த தொல்குடி திட்டம் அப்படிங்கிறது. இந்த வருஷம் பட்ஜெட்ல அறிவிச்ச திட்டம் தான் தொல்குடி திட்டம். ஸோ தமிழ்நாட்டுல பழங்குடியின மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக தான் இந்த தொல்குடி திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு வந்து அவங்களுடைய குடியிருப்புகள்ல வீடுகள், சாலைகள், அடுத்து குடிநீர் வசதிகள், தெருவிளக்குகள், இந்த மாதிரி அடிப்படை வசதிகளானது வழங்கப்படும். ஸோ இந்த திட்டம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 250 கோடி அப்படிங்கிற நிதி ஒதுக்கீட்டுல 4 ஆண்டுகளுக்கு செயல்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவு கோடி இல்லைன்னா மொத்தமா 1000 கோடி மதிப்பீட்டுல தொல்குடி திட்டம் செயல்படுத்தப்படுது. 4 ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 250 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா வீடற்ற பழங்குடியினருக்கு வந்து 750 வீடுகள் 40.33 கோடியில அவங்களுக்கு கட்டித்தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் நன்னிலம் திட்டம். ஸோ நன்னிலம் எனும் ஆதிதிராவிடர் மகளிர் நிலம் வாங்கும் திட்டம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயம் செய்யக்கூடிய ஆதிதிராவிட பெண்களா இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரங்களா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், அவங்க நிலம் வாங்கி அவங்களுக்கும் சொந்தமான நிலம் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா கடந்த 2 வருடங்கள்ல ஒரு 217 பெண்கள் பாத்தீங்கன்னா 10.63 கோடி மானியம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதிகமான பெண்களை வந்து நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக 2024 to 25 நிதியாண்டுல 20 கோடி ஒதுக்கீட்டுல இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஏஐ பயன்பாட்டில் நெறிமுறைகளை வகுக்க RBI எத்தனை பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 8 பேர் கொண்ட குழு. ஸோ RBI பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நிதித்துறையில வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை வந்து நெறிப்படுத்துறதுக்காக ஒரு 8 பேர் கொண்ட குழுவை RBI அமைச்சிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க, இதோட தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா பேராசிரியர் புஷ்பக் பட்டாச்சாரியா என்பவருக்கு தான் இதோட தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. நிதித்துறையில ஏஐ பயன்பாட்டை நெறிப்படுத்துறதுக்காக 8 பேர் கொண்ட குழுவை ரிசர்வ் வங்கி அமைச்சிருக்கு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த 8 பேர் கொண்ட குழுவுக்கான தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா IIT Bombay பேராசிரியரான புஷ்பக் பட்டாச்சாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறை வல்லுநர். ஸோ இந்த குழு பாத்தீங்கன்னா அடுத்த 6 மாதங்களுக்குள்ள அவங்களுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ். ஸோ ரீசன் நியூஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் நியூஸ் பாருங்க. பருவநிலை மாற்றம் தொடர்பாக தமிழ்நாடு நிர்வாக குழுவோட தலைவராக யார் இருக்காங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அடுத்து ஒரே டைம்ல சட்டப்பேரவை மக்களவை தேர்தல்களை வந்து நடத்துறதுக்காக, அது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக, அது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில குழு அமைக்கப்பட்டது. ஸோ இந்த குழு அளித்த பரிந்துரைகளின்படி பாத்தீங்கன்னா ஒரு 2 மசோதாக்களை வந்து நாடாளுமன்றத்துல மக்களவையில தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அந்த 2 மசோதாக்களும் இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா மூத்த வழக்குரைஞர் பி.பி. சௌதரி இருக்காங்க. மேலும் அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய உறுப்பினர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 39 உறுப்பினர்கள். அடுத்து தேசிய தேர்வு முகமை, அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், NDA. இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சார்பில் பல்வேறு தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் நடத்தப்படுது. ஸோ அந்த போட்டித் தேர்வுகளை சீரமைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவரான கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில 7 பேர் கொண்ட குழுவானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ கரண்ட்லி யாரு இஸ்ரோவுடைய தலைவரா இருக்காங்க? ரொம்ப ஈஸியான கொஸ்டின், எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். ஸோ ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து ஃபோர்த் கொஸ்டின். ஸோ நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் ஹூசன் பல்கலைக்கழகத்தின் தமிழ் ஆய்வு இருக்கைக்கு மேலும் 1.5 கோடியை தமிழக அரசு வழங்கியுள்ளது? Answer America. So பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியை வந்து பரப்பணும், தமிழ் தொடர்பான ஆய்வுகளை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. ஸோ அதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹூசன் பல்கலைக்கழகத்துல தமிழ் ஆய்வு இருக்கை அமைக்கிறதுக்காக இப்போ நம்ம தமிழக அரசு நிதியானது வழங்கிட்டு வராங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இதுக்காக இந்த தமிழ் ஆய்வு இருக்கை அமைக்கிறதுக்காக 3,44,00,000 ரூபாயை தமிழக அரசு வழங்கிட்டாங்க. இப்போ கூடுதலாக மேலும் 1.5 கோடியை தமிழக அரசு வழங்கியிருக்கு. அதாவது அமெரிக்காவுடைய ஹூசன் பல்கலைக்கழகத்துல தமிழ் மொழி தொடர்பாக, இலக்கியம் தொடர்பாக, பண்பாடு மற்றும் தமிழ் மொழி ஆராய்ச்சிக்காக இந்த தமிழ் ஆய்வு இருக்கை அமைக்கிறதுக்காக இந்த ரூபாயை வந்து வழங்கியிருக்காங்க, இந்த நிதியை வந்து வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சென்னை புத்தக காட்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 48வது பதிப்பு. இப்போ டிசம்பர்ல பாத்தீங்கன்னா சென்னை புத்தக காட்சி ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படுது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 48வது சென்னை புத்தக காட்சியானது சென்னை நந்தனம் YMCA மைதானத்துல தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை யார் தொடங்கி வச்சிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த 48வது சென்னை புத்தக காட்சியில பாத்தீங்கன்னா மொத்தமா 90 அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறது பாப்பாசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினாலதான் ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்பட்டு வருகிறது. நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ். ஸோ சமீபத்துல உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு பாத்தீங்கன்னா சென்னையில நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து CII Connect 2024 மாநாடு வந்து சென்னையில நடத்தப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, ஹன் டக்சு கீழ்கண்ட எந்த நாட்டின் இடைக்கால அதிபர்? ஆன்சர் தென் கொரியா. ஸோ ஹன் டக்சு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா தென் கொரியாவுடைய இடைக்கால அதிபராக இருந்தாரு. இப்போ அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னா தென் கொரியாவுடைய அதிபராக யூன் சுக் யோல் தான் இருந்தாரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து அவங்களுடைய அவையில வந்து அவங்க நாட்டுல வந்து வடகொரியாவுடைய ஆதரவாளர்கள் வந்து அதிகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுல அவசர நிலை இராணுவ சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா கொண்டு வந்த ஒரு 6 மணி நேரத்துல அதை திரும்ப வாபஸ் வாங்கியிருப்பாங்க அந்த அவசர நிலை இராணுவ சட்டத்தை. ஸோ அதை எடுத்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து இந்த யூன் சுக் யோல் இருக்காருல்ல, அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை அடுத்து அவர் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து இந்த யூன் சுக் யோல் வந்து பதவியிலேருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அந்த காலத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ஹன் டக்சு வந்து தற்காலிகமாக இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தாரு. இப்போ இவருக்கு எதிராகவும் பாத்தீங்கன்னா இப்போ பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இவரும் இப்போ இந்த இடைக்கால அதிபர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது கேள்வி, தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டிடம் எங்கு அமைக்கப்படும் மருத்துவமனைக்கு பெயர் சூட்டப்பட உள்ளது? ஆன்சர் ஸ்ரீவைகுண்டம். ஸோ ஸ்ரீவைகுண்டத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை மேம்படுத்தி அந்த மருத்துவமனை கட்டடத்துக்கு பாத்தீங்கன்னா தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டடம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நல்லக்கண்ணு என்பவர் யார் அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்டுடைய மூத்த தலைவர் தான் ஆர் நல்லக்கண்ணு. ஸோ இவருடைய நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவானது இப்போ ரீசெண்டாக கொண்டாடப்பட்டது. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா இவர் பிறந்த ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை நவீன வசதிகளோட மேம்படுத்தி புதிதாக மருத்துவ கட்டடம் வந்து கட்டப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கட்டடத்துக்கு பார்த்தீங்கன்னா தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஒசாமு சுசுகி கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் முன்னாள் தலைவர்? Answer Suzuki Motors. So இவரோட நேம் வச்சு நம்ம சொல்லிடலாம், சுசுகி மோட்டார்ஸ் அப்படிங்கிற கம்பெனியுடைய முன்னாள் தலைவர் தான் இந்த ஒசாமு சுசுகி அப்படிங்கிறவர். ஸோ இப்போ ரீசெண்டாக அவர் வந்து காலமாயிட்டாரு. ஸோ இந்த சுசுகி மோட்டார்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டோட ஒரு நிறுவனம் தான் சுசுகி மோட்டார்ஸ். இந்த நிறுவனத்துடைய முன்னாள் தலைவர் தான் ஒசாமு சுசுகி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசோட இணைஞ்சு இந்தியாவில வந்து மாருதி உத்யோக் அப்படிங்கிற பேர்ல அவங்களுடைய கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜப்பானுடைய கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இதுல இருந்து விலகிட்டாங்க. ஸோ அதை அடுத்து அந்த கம்பெனியோட பேரை வந்து மாருதி சுசுகி இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனியுடைய தலைவராக இருந்தவர் தான், முன்னாள் தலைவராக இருந்தவர் தான் ஒசாமு சுசுகி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கிறிஸ்ட்ரூன் ஃப்ரோஸ்டடோட்டிர் எந்த நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer Iceland. So இப்போ ஐஸ்லாந்து நாட்டுடைய பிரதமராக கிறிஸ்ட்ரூன் ஃப்ரோஸ்டடோட்டிர் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த நாட்டுடைய அதிபராக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹல்லா தோமஸ் தோட்டிர் என்பவங்க தான் அந்த ஐஸ்லாந்து நாட்டுடைய அதிபராக இருக்காங்க. இந்த ஹல்லா தோமஸ் தோட்டிர் தான் ஐஸ்லாந்துடைய புதிய பிரதமராக கிறிஸ்ட்ரூன் ஃப்ரோஸ்டடோட்டிர் என்பவங்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த கிறிஸ்ட்ரூன் ஃப்ரோஸ்டடோட்டிர் என்பவங்க தான் ஐஸ்லாந்து நாட்டுடைய இளம் பிரதமரும் கூட. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம், உலகிலே வந்து மிகப்பெரிய அணையை பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே வந்து சீனா கட்டப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால இந்தியாவுக்கும் வங்கதேச நாட்டுக்கும் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு, பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த அணையினால எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனா தெரிவிச்சிருக்கு. அடுத்து இந்திய பட்டய கணக்காளர் பயிற்சி நிறுவனத்துடைய மத்திய குழு உறுப்பினராக CA P Rajendra Kumar வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு.
அடுத்ததாக ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது 29ஆம் தேதி ஓல்டு தமிழ். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு இதே மந்த்லி current affairs தேவைப்படுதுன்னா நம்ம சேனல் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி current affairs 1 year subscription ஜனவரி 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு அடுத்த வருஷம் ஃபுல்லாக ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் அடுத்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு daily PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் 600 ருபி. அதுக்கான டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி ஹோல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ஜிகே பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூரியனை மிக நெருக்கத்தில் கடந்த முதல் விண்கலம் எது? ஆன்சர் பார்க்கர். இரண்டாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் டேஷ் கோடி நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி 100 கோடி. மூன்றாவது கேள்வி, ஏஐ பயன்பாட்டில் நெறிமுறைகளை வகுக்க RBI எத்தனை பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 8 பேர் கொண்ட குழு. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் ஹூசன் பல்கலைக்கழகத்தின் தமிழ் ஆய்வு இருக்கைக்கு மேலும் 1.5 கோடியை தமிழக அரசு வழங்கியுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. ஐந்தாவது கேள்வி, சென்னை புத்தக காட்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 48வது பதிப்பு. ஆறாவது கேள்வி, ஹன் டக் சூ கீழ்கண்ட எந்த நாட்டின் இடைக்கால அதிபர்? ஆன்சர் ஆப்ஷன் சி தென் கொரியா. ஏழாவது கேள்வி, தோழர் நல்லகண்ணு நூற்றாண்டு கட்டிடம் என்று எங்கு அமைக்கப்படும் மருத்துவமனைக்கு பெயர் சூட்டப்பட உள்ளது? ஆன்சர் ஸ்ரீவைகுண்டம். எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஒசாமு சுசுகி கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் முன்னாள் தலைவர்? Answer Suzuki Motors. ஒன்பதாவது கேள்வி, கிறிஸ்டோன் ஃப்ரோஸ்டடோட்டேர் எந்த நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஐஸ்லாந்து. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.